அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற நம்முடைய காணொலி சேனல்ல இன்றைக்கு நம்ம ஈர்ப்பியல், ஆங்கிலத்துல Gravitation அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, ஒரு நல்ல ரீசனபிளி குட் கொஸ்டின், சரியான ஒரு கேள்வி. புவிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவு இருமடங்கானால் ஓராண்டு என்பது எத்தனை நாட்கள்? 64.5 நாட்கள், 1032, 182.5, 730 என்று வேற வேல்யூஸ் கொடுத்திருக்கிறாங்க. எது சரி என்பதை பார்க்கலாம். இந்த கணக்கு போடுவதற்கு நம்ம எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, கெப்லரின் மூன்றாம் விதி. கெப்லரின் மூன்றாம் விதி என்ன சார் சொல்லுது? T square is directly proportional, நேர் தகவல் சொல்றோம் இல்லையா, நேர் விகிதம் சொல்றோம் இல்லையா, A cube. அதாவது டி ஸ்கொயர் என்பது ஏ கியூபுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். டீனா என்னது சார்? அதாவது ஒரு கோளம் வந்து சூரியனை சுற்றி வருவதற்கு ஒரு கோள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம், ஒரு கோள் இல்லையா, ஒரு கோள் பிளானட் ஆங்கிலத்தை சொல்லுவோம். ஏங்கிறது என்னது சார்? அந்த கோளுக்கும் சூரியனுக்கும் உள்ள தொலைவு. நமக்கு இப்போதைக்கு சூரியனையும் பூமியையும் தான் கன்சிடர் பண்றோம். அப்ப டீங்கிறது என்னது? அதாவது சூரியன், பூமி வந்து சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு எடுக்கக்கூடிய காலம். என்ன சார் சொல்லுவோம்? ஓராண்டுன்னு சொல்லுவோம். ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு சார்? 365 நாட்கள். இப்ப நம்ம என்ன செய்யறோம், இது தொலைவு இரு மடங்கானால் அப்படின்லாம் மாறுது இல்லையா? அதனால இப்ப இருக்கிறதுக்கு வந்து இந்த டிஏல T1 A1 வச்சுக்கிடுவோம். இரு மடங்கு அதிகமாகும் போது இந்த T2 A1 A2 அப்படின்னு மாத்திக்கிடுவோம். அந்த இது வந்து அப்படி வச்சுக்குவோம். அப்ப A1 என்பது புவிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள இப்போதைய தொலைவு, அல்லது இப்போதைய தூரம் எல்லாம் ஒண்ணுதான். அது எவ்வளவு சார் கொடுக்கல? சார் கொடுக்கல, நமக்கு அது தேவையும் இல்லை. சரி, அப்ப T1 என்பது புவியின் இப்போதைய சுற்றுக்காலம் அப்படின்னு நான் சொல்றோம். புவி வந்து சூரியனை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் அது ஒரு ஆண்டு நமக்கு தெரியும், அதாவது 365 நாட்கள். சரியா? இப்ப T1 என்பது T2 என்பது இந்த தொலைவு இருமடங்காகும் போது புவியின் சுற்றுக்காலம். சரியா? அப்போ A2ங்கிறது என்ன சார்? புவி, அதாவது இருமடங்கு ஆகும் பொழுது புவிக்கும் சூரியனுக்கும் உள்ள தொலைவு அது எவ்வளவு சார் சொல்லியிருக்கோம்ல, இருமடங்குன்னே சொல்லியாச்சு. அப்ப A2 என்பது 2 இன்ட்டு A1. அப்ப அந்த கெப்லரின் மூன்றாம் விதிய சமன்பாடு எழுதணும்னா ரெண்டாவது கேஸ்க்கு முதல் case T1 square by T2 square is equal to A1 cube by A2 cube. சரியா? அப்ப A1 cube by A2க்கு பதில் என்ன சார் எழுதலாம்? ரெண்டு மடங்காது இல்லையா? அப்ப 2A1, 2A1 the whole cube. இந்த கியூபை பிராக்கெட்டுக்குள்ள கொண்டு வந்தா 2 cube A1 cube. 2 cube எவ்வளவு சார்? 8. அப்ப A1 cube by 8 A1 cube. மேலே A1 cube, கீழே A1 cube அடிச்சிடலாம். அப்போ 1/8 மட்டும் மிச்சம். அப்போ T1 square by T2 square is 1/8. இந்த 8 அந்த பக்கம் கொண்டு போயிட்டா 8 T1 square. இந்த T2 அந்த பக்கம் கொண்டு போயிட்டா T2 square அந்த பக்கம் கொண்டு போயிட்டா 2 T square.
இரண்டு பக்கம் வர்க்க மூலம் எடுத்துட்டோம்னா T2 square என்பது T2 ஆயிரும், இந்த T1 square T1 ஆயிரும், இது ரூட் 8. ரூட் 8 எப்படி பிரிக்கலாம்? ரூட் ஆஃப் 2 இன்ட்டு 4. இந்த 4 ரூட்டுக்கு வெளியே கொண்டு வந்தா, ரூட்டுக்குள்ளே இருந்தால் 4, வெளியே கொண்டு வந்தால் 2 ஆயிரும் இல்லையா? ஏன்னா 2 4 தான் உள்ளே இருக்கு. சரி, 2 இன்ட்டு இந்த ரூட் 2 அப்படியே தான் ரூட் 2 இன்ட்டு T1. அப்போ 2 இன்ட்டு 1.414 அதானே ரூட் 2, 1.414 ரூட் 2 மதிப்பு இன்ட்டு T1. T1 எவ்வளோ சார்? முதலே பார்த்தோம் 365 நாட்கள். 2 எவ்வளோ சார்? 2 அதுதான். இது வந்து 1.414. 2 இன்ட்டு 365 பார்த்தீங்கன்னா 2 10 0 1 7 6 12 1 13 1 24 1 230 நாட்கள். நமக்கு 14ஆம் வாய்ப்பாடு தெரியும். 14ஆல பெருக்கினாலே 1022 அப்படின்னு வரும். இங்கே 1.414 சொல்லும்போது 1032ங்கிறது சரியான விடையாக வரும். இப்படி கூட பார்த்துக்கலாம், ஈஸியாக வரும். குத்து மதிப்பாக பார்த்தாலே இதுதான் நமக்கு 4 ஆப்ஷன்ல எது சரின்னு தான் நம்ம பார்க்க போறோம் இல்லையா? ஸோ அதனால 1032 நாட்கள். ஆக ஒரு ஆண்டுக்கான நாட்கள் என்பது 1032 நாட்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட ஆன்சர்ல இரண்டாவது தெரிவு option 2, option B is right answer. Okay, ரொம்ப அற்புதமான ஒரு கணக்கு. ஆனால் நம்ம கொஞ்சம் ஃபார்முலா கப்லர்ஸ்லாம் தேர்ட்லா தெரிஞ்சதுன்னா ஈஸியாக போட்டுடலாம். ஓகேயா? NEET தேர்வில் கேட்க வாய்ப்புள்ள ஒரு கேள்வி. ஓகேயா? நம்ம அடுத்த காணொலியில வந்து இதே ஈர்ப்பியல் அப்படிங்கிற பாடத்துல இன்னொரு கணக்கு நம்ம பார்க்கலாம். ஓகேயா? அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.